நண்பர்களே வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Nifty நிஃப்டியோட இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட், அப்புறம் நாளைக்கு மார்க்கெட், சாரி நாளைக்கு மார்க்கெட் கிடையாது, மண்டே மார்க்கெட் எப்படி மூவ் ஆகும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துருவோம். பாருங்களேன், இன்றைக்கி ஓப்பன் ஆனது ஏ பீரியடு. இந்த சிங்கிள் பிரிண்டில் ரிஜெக்ட் எடுத்தாங்க. அகெயின் ஒரு அப்புறம் கரைச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் பி பீரியட் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் பிரிண்ட்ஸை மெல்ட் பண்ணிட்டாங்க. நம்ம சொன்னது தான், நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ஒருவேளை இந்த சிங்கிள் பிரிண்ட்டை க மெல்ட் பண்ணாங்க அப்படின்னா இங்கே போவாங்க அப்படின்றத தெளிவாக சொல்லியிருப்போம். நேற்று வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. பார்த்தீங்கன்னா சொல் பாருங்கள், பர்ஃபெக்டாக அந்த லெவல்ஸை போய் கிளியர் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட twen twenty three five fifty to twenty three nine hundred. இப்போ எவ்வளோ தூரம் பார்த்தீங்களா? இந்த மூவ்லாம் மார்க்கெட் ப்ரொஃபைலில் மட்டும்தான் கெஸ் பண்ண முடியும். ஸோ எஸ், இன்றைக்கி பையர்ஸ் வந்திருக்காங்க. ஏன்னா இங்கே சிங்கிள் பிரிண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பையிங் வந்து இதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? ஏன்னா இதுக்கப்புறம் நான் செல்லிங் கொடுக்க போகிறதில்ல. ஸோ நாளைக்கு இந்த பையர் எவ்வளோ தூரம் சஸ்டெயின் ஆகுறாங்கன்றதை இனிமே பார்ப்போம். அதாவது மண்டே உக்கான லெவல் என்னென்னா, இந்த சிங்கிள் பிரிண்ட்டில் ரிஜெக்ட் எடுக்கிறவங்க இதை ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் பண்ணுவாங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரடுன்னு வச்சுப்போம். டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் அரவுண்டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட இன்னும் அப்போ அப்பு மூக்கு சொல்கிறேன்னா அப்பவும் வெயிட் பண்ணுவாங்க. ஒருவேளை இந்த சிங்கிள் பிரிண்டிங் கரைக்கிறாங்க அப்படின்னா இந்த point of control twenty four thousand two ஹண்ட்ரடுன்றது தான் வந்து செகண்ட் டார்கெட்டாக இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் இது ஃபர்ஸ்ட் டார்கெட், ஓகேவா? இதுக்கப்புறம் ஃபர்தராக பையிங் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ தான் நிஃப்டியில் நம்மளோட லெவல்ஸ். யாருக்காவது பேங்க் நிஃப்டியும் தேவை அப்படின்னு சொன்னால் சொல்லுங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் அது வீக்லி எக்ஸ்பைரி கிடையாது அப்படின்றதால நம்ம அதை பெருசாக பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சொல்லுங்கள். ஏன்னா இந்த அளவுக்கு அக்யூரேட்டாக மார்க்கெட் ப்ரொஃபைல் மட்டும்தான் காட்டும். வேறு இந்த சிஸ்டமில் பை இது வரைக்கும் செல்லர்ஸாக இருந்தாங்கன்றதை நான் லாஸ்ட் ஒன் மந்த் டூ மந்த்ஸாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் பையிங் வந்திருக்கு. ஸோ இந்த பையிங் இதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் கண்டினியூ ஆகுதுன்றதை பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அந்த கேண்டில் ஸ்டிக்ஸில் காட்டுறேன். இவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்கள்.